போனீங்கன்னா 50 பேருக்கு வகுத்தாலே போகும். ஏன்னா சாமி கருப்பண சாமி பொல்லாத சாமி. ராமநாதபுரம் மாவட்டம் நமது கீழக்கரை வட்டம் நமது வேளானூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பூமி கருப்பண சுவாமி கோவில் பொங்கல் உற்சவ விழாவை முன்னிட்டு இந்த நாடகம் சிறப்பாக நடைபெறும். காண வருக. மற்றும் உயர்திரு பாவண்ணா சரவணன் BA நமது சர் பதிவாளர் Karaikudi அவர்கள் தலைமையிலும், ஏர்வாடி உயர்திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களும் மற்றும் நமது வேளானூர் உயர்திரு கிராம நிர்வாக அலுவலர் அவர்களும், ஊராட்சி மன்ற தலைவர் உயர்திரு நாகராஜ் அவர்கள், உயர்திரு அன்பண்ணா வேணா பானா சிவபிரகாசம் வேளானூர் தெற்கு கிராம தலைவர் அவர்கள், உயர்திரு கானா சிவபிரகாசம் வேளானூர் தெற்கு கிராம செயலாளர், உயர்திரு அன்பண்ணா மலைராஜ் வேளானூர் தெற்கு கிராம பொருளாளர் அவர்கள் முன்னிலையில் தமிழகத்தில் மாபெரும் தலை சிறந்த கலைஞர்கள் பங்கு கொள்ளும் ஸ்ரீ வள்ளித்தரும் நாடகம் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. சென்ற இடமெல்லாம் நடக்கொரு மாநில வெற்றி முரசு கொட்டி வரும் நாடக கலியுகராஜா செந்தமிழ்ச்சுடர் கலைத்தாயின் எடுத்த இளைய கலைமகன் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய உங்கள் அபிமான செல்வன் மதுரை மாநகரைச் சேர்ந்த BA Vijayaram அவர்கள் இவரக மேடைகளை வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். தனதனிய கானங்களாலே உங்கள் செவிகளை இனிப்பூட்ட செய்ய வந்திருக்கும் இணைசை கான இசைக்கோயில் தேனிசை இசையமது உங்கள் அபிமான செல்வி புதுகை மாநகரை சேர்ந்த எனது அன்பு சகோதரி திருமதி NM Indira Devi அவர்கள் இவரக மேடைகளை ஸ்ரீ வள்ளிநாயகம். முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் செய்ய வேண்டும் என்ற கழகத்தை உண்ட காத்துக் கொண்டிருக்கின்றார். தேவகான செய்யமது பாட்டுக்குரு நாயகன் முறையோடு முறையாடும் சொல்லெடுக்கும் வீரர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நமது வீரமங்கலத்தைச் சேர்ந்த எல் கவிராஜ் அவர்கள் இவரக மேடைகளை கலகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். எங்களுக்கெல்லாம் பக்க பலமாக பக்க மேளங்கள் அமைந்திருக்கும் ஆர்மோனிய சக்கரவர்த்தி இனிசை திலகம் நமது பார்த்திபனூர் அருகாமையுள்ள செய்யாமங்கலத்தைச் சேர்ந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு மாமா KR Ramadoss அவர்கள் இவரக மேடைகளை ஹார்மோனியம் அன்பின் பாடல்.
சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரள நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி சிந்தும் நதிகள் இசை நினைவிலே சேரள நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினே பாட்டிசைத்து, சுந்தர தெலுங்கினே பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்ணும், கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்ணும், காவேரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். சிங்க மாராட்டியதும் கவிதை கொண்டு, சிங்க மாராட்டியதும் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போ. சிங்க மாராட்டியதும் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சிந்தும் நதிகள் வீசை நிலைவினிலே சேரள நாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினே பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். ஆ.
ராமதாசுக்கு நிகர் ராமதாஸ் தான். அற்புதமான ஒரு பாடல், அற்புதமான ஒரு குரல் வளம். அரங்கமே அதிரும் அளவிற்கு நந்திக்கப்பாக இங்கே மத்தளத்தை சேர்த்து உங்கள் எல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் கோடேரி குமரன் மிருதங்க சக்கரவர்த்தி. எத்தனையோ மிருதங்க கலைஞரை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் எங்களது மிருதங்காசார் அரச குலம் கண்டெடுத்த மரியாதைக்குரிய என்பது தந்தையார் TV ஜெயம் அவர்களுடைய அன்பு மாணவருமாகிய ஏனாதி கண்டெடுத்த ஆர்மோனிய கலைஞர் அன்பு மாமா AP Kalaivanan அவர்களுடைய அன்பு மருமகனுமாகிய ஏனாதியைச் சேர்ந்த அன்பு மாப்பிள்ளை என்ஆர் ஜெயராஜ் அவர்கள் இவரக மலைகளை மிருதங்கம் நாளா கண்ட பின் விழா.
மணல் ஊற்றி கொடுத்துக்கிறான்றாங்க. கூலிச்சாமி தஞ்சிட்ட தப்பிச்சிட்டாரு, சீன் மாட்டிக்கிருச்சுல கொடுத்துக்கிறான்றாங்க. ஆமா. கோயில் பூசாரி உயர் திரு அன்பண்ணார் எம் கோவிந்தன் அவர்கள், EX VAO Velanur தெற்கு அன்பண்ணா அவர்கள் கோயில் பூசாரி மற்றும் ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன சிங்காரி புதுகை மாநகரை சேர்ந்த. அது முண்டை பார்க்கறதோட அவ்வளோதான், ஒரு மஷினும் கிடையாது. வளர்த்தராய் மூஞ்சியை பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டே போயிடறான். ஆனால் ஆள் பார்க்கறதுல பிள்ளாடி. நாங்கள் ஏதாவது உள்ள வேலை பார்க்குற மாமா ஆள் பாருன்னா கரெக்டாக பார்த்து சொல்லி போடுவாப்புல. புதுகை மாநகரை சேர்ந்த ராதா செல்வி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்கு.
அம்மாடி
ஆத்தாடி
பொண்ணுக்கு தங்கம் மனசு, சின்ன வயசு, கண்ணுக்கு 100 வயசு, அவ சொல்லுக்கு 4 வயசு, சொல்லுக்கு 4 வயசு. அம்மாடி மனசு, சின்ன வயசு, கண்ணுக்கு 100 வயசு, இவ சொல்லுக்கு 4 வயசு, சொல்லுக்கு 4 வயசு. இந்தியும் தேதியும் விழுந்து அது என்னையே அணைக்கும் சிரிப்பு. இந்தியும் தேதியும் விழுந்து அது என்னையே அணைக்கும் சிரிப்பு. பெண்ணோட நடந்து அது ஏதோ முகமே விழுந்து காலத்தில் தெரியும். சாமிக்கு மட்டும் அது புரியும். பாலுக்கு ஒரு குறை இருக்கும், நாளுக்கு காலம் அம்மாடி மனசு சின்ன வயசு, கண்ணுக்கு 100 வயசு, அவ சொல்லுக்கு 4 வயசு, சொல்லுக்கு 4 வயசு.
உங்களெல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கேன் மதுரை மாநகரை சேர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவன் எம் சூர்யா பவன் காமைக்கு லொட்டு லொசுக்கு சந்து பொந்து மஷர் மட்டும் எல்லாரும் கிடைக்கிறது நான். இந்த நாடகத்தை சிறந்த முறையில் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் எங்களது அன்பு மாமா கவிராஜ் யூடியூப் சேனல் அன்பு மாமா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம். இந்த நாடகத்திற்கு மிக அற்புதமான முறையில் தெள்ள தெளிவாக சிரித்த முகத்துடன் எங்களுக்கு ஒளி அன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் பாசமிகு மரியாதைக்குரிய அன்பு அண்ணா ஸ்ரீ ராம் பிரபு சவுண்ட் சர்வீஸ் வேளானூர் அன்பு நண்பர்கள் இங்கே ஒளி ஒளி ஸ்தாபனம்.
மைக் செட் கட்டுற வேலையோட ஆசைப்பட்டேன்னு எங்க வீட்டுல ரொம்ப கத்துறாங்க.
ஐயோ, எந்த தொழிலா இருந்தாலும் கேவலம் இல்லைங்க.
மைக் செட் கட்டுறதை தவிர வேற வேலை கிடைக்கலையா உங்களுக்கு?
அது ஒரு பெரிய கலைங்க. இப்போ ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு இயேசுநாதர், உலகத்துல அவருக்கு சிலுவை இல்லாத இடமே இல்ல. அதே மாதிரி ஆபிரகாம் லிங்கன் செருப்பு தைச்சிட்டு இருந்தாரு, அமெரிக்கா பூரா அவருக்கு சிலை இருக்குது. எந்த தொழிலா இருந்தாலும் கேவலம் இல்லைங்க.
எந்த தொழில் செய்தால் என்ன, செய்யும் தொழில் தெய்வம் என்று பட்டுக்கோட்டை பாட்டில் சொன்னானே. எங்க ஊரு பாட்டுக்காரன் ஐயா எல்லாத்திலும் கெட்டிக்காரன், செந்தூருக்க பொட்டுக்காரன் ஐயா சொன்னா இவனும் கேட்க மாட்டான், சொந்த புத்தி வச்சிருக்கான். 7 8 ஐயா இவனோட பாட்டு சத்தம் தேனான பாட்டுக்காரன், தெம்மாங்கு பாட்டுக்காரன்.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும்.
நல்லவன் தான் இவன், வல்லவன் தான், நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தான், நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தான். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, உன் பேர சொல்லு பட்டி ரொட்டி.
Hello hello. மிக அற்புதமான முறையில் ஒளி அன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது ராம் பிரபு சவுண்ட் சர்வீஸ் அன்புள்ளத்திற்கும் அதில் பணிபுரியும் அன்பு அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம். நல்ல பூசணிக்காய் சைஸில் உட்காந்துருக்க, உனக்கு தட்டு சாப்பாடு எத்தனுண்டு தட்டில் வருது பாரு, தாம்பாள தட்டில் வரதை விட்டுவிட்டு தாம்பாளத்தை மறந்துட்டீங்களா? சரி, அன்புள்ளங்களுக்கு நன்றி, நன்றி வணக்கம். பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இப்படிக்கு நமது வேளானூர் கிராம பொதுமக்கள் உங்களை அன்போடு வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த நாடகத்தின் அமைப்பாளர் கலைவேந்தர் எல் கவிராஜ் ராஜ நடிகர் அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சாப்பாடு மிக அற்புதமான ஏற்பாடு. வந்த கலைஞர்களுக்கு அறுசுவை உணவளித்து பெருமைப்படுத்திய மாபெரும் கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள், நன்றி வணக்கம். மற்றும் அப்பா எல்லாத்துக்கும் நன்றி சொல்லியாச்சுல. ஏன்னா கோமாளி வந்தால் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும், அதுக்காகத்தான் கோமாளி மொதல் வர்றது. அப்புறம் எங்களை 10 பேரையும் உயிரோடு அழைத்து வந்த எங்கள் வேன்டிரைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அவருக்கு நன்றி சொல்லணுமா இல்லையா? மனுஷன் சரியான விரட்டு.
எனக்கு சரியா உங்கள்கிட்ட உண்மையை சொல்றதுக்கு என்ன, எனக்கு உடம்புக்கு சரியா முடியல, உடம்புக்கு காலையிலேருந்து சரியில்லை. அப்புறம் மாமா வேளாங்கண்ணி மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், மாமா உடம்புக்கு சரியில்லை, பேசாமல் ஆளை கூட யாரையா மாற்றி கூட்டிகிட்டு போங்கன்னு தான் சொன்னேன். உடனே ஆத்தாடி இது ஏன் நாடகம்லப்பா, அண்ணன் கவிராஜ் நாடகம். ஆஹா கவிராஜ் மாமா நாடகமா, அப்படியா, சரி அப்போ நான் வந்துடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஊசியை போட்டு கூட வந்துடுறேன்னு சொல்லி ஊசியை போட்டு வர்றதுக்கு ஒரு காலை தான் ஒரு 15 நிமிஷம் கொஞ்சம் கூட போயிடுச்சு. அப்புறம் மாமா பரவாயில்ல மாப்பிள்ள வந்துட்டீங்களா, அது போதும், ஊருக்கு 9 மணிக்கெல்லாம் போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு டிரைவர்கிட்ட யதார்த்தம் அவர் சொல்ல, அண்ணே கொஞ்சம் சீக்கிரமா போங்கன்னு. மனுஷன் விரட்டியிருக்காரு பாருங்க, சரியான விரட்டு. நானே ஊசி போட்டத்தோட மயக்கத்தில் படுத்து கிடக்கிறேன், முடியல, பைபாஸில் விரட்டியிருக்காரு. நான் பயத்தில் வேகமாக வந்துருச்சு. அண்ணே மெதுவாக போனேன், ஒன்றும் அவசரம் இல்லைண்ணே, நம்ம வேளாண் கிராமம் தான், ரொம்ப தங்கமான மனுஷங்க, 11 மணிக்கு கூட போங்க, 11 மணிக்கு கூட போங்க, ஆனால் உசுரோட போய் சேருங்க, அப்படின்னா தான் ஊரில் போய் நான் மன்னிப்பு கேட்க முடியும், தயவுசெய்து மெதுவாக போங்கன்னு தான் சொன்னேன். உடனே அவர் எனக்கு தைரியம் சொல்கிறாராம், தம்பி ஏன் பயப்படுறீங்க, பயப்படாதீங்க, அப்படி பயமா இருந்துச்சுன்னா என்ன மாதிரி கண்ணை முடிக்கோங்க.
ஆ சரி, கண்ணை முடிக்கிட்ட ஓட்டிருக்கான் அந்த ஆளு.
கண்ணை மூடிட்டே வண்டியை ஓட்டியிருக்காரு, எப்படியோ உசுரோட கொண்டு வந்து சேர்த்தாரு. முதல்ல அதுக்கு நன்றி, அன்புள்ளத்திற்கு நன்றி, நன்றி வணக்கம். அடுத்து வர்றது டான்ஸ்கார பிள்ளை. ஏன்னா நீங்க எதிர்பார்க்கறது என்ன எதிர்பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நாடகம் கவிராஜ் மாமா நாடகம் வந்திருக்கேன், நாடகம் கவிராஜ் மாமா நாடகம், அந்தந்த நேரத்தில் அந்தந்த நடிகர்கள் வரணும் அப்படி நீங்க எதிர்பார்ப்பீங்க. என் நேரத்தை யாரும் எடுத்துக்க விட மாட்டேன், மித்தவங்க நேரத்தையும் நான் எடுத்துக்க மாட்டேன். என் நேரத்துக்கு நான் சரியா முடிச்சிருவேன். பாப்பா வர்றதுக்கு முன்னால ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா பொம்பளை பிள்ளை பாவம் இல்லையா, பாவாடை சட்டையை மாட்டணும், தலையை சீவனம், பூவை வைக்கணும். போ போ போ, உனக்கு அதில் தான் சாப்பிட்னா வேற என்ன பண்ணுறது, அவ்வளோதான்.
போ போய் முன்ன மோந்து வந்துட்டு வா, ஓடு.
ஆமாம், பாவாடை எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது பாப்பா கொஞ்சம் கருப்பு வேற, இப்போத்தான் மொதல் கோட்டிங் ஓடி இருக்கு, இன்னொரு 2-3 கோட்டிங் இருக்கு பாவம். ஆமாம், என் நேரத்துக்கு வர்றதுக்கு புள்ள முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. முதல் லப்பம் பார்க்கணும், அப்புறம் செவுத்த சுரண்டணும், அப்புறம் பெயிண்ட் அடிக்கணும், உள்ள வேலை நடக்குதா இல்லையா, சீக்கிரம் வந்துடுறேன். பாப்பா வர்றதுக்கு முன்னால பெரியவங்க எல்லாரும் உட்காந்துருக்கிய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், தயவு செய்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, பொம்பளை பிள்ளைங்க ஒழுக்கமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, தயவு செய்து செல்போனை மட்டும் கொடுக்காதீங்க. நம்ம நாடு கெட்டு போறதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு, ஒன்று சரக்கு, ரெண்டாவது செல்போனு. இந்த ரெண்டு நாள் தான் நாடே கெட்டு போகுது, மித்த எதுனாலுமே நம்ம நாடு கெட்டு போகல. இந்த செல்போன் நிறையா பார்த்து பார்த்து தான் நிறையா கற்பழிப்பு, கொலை, கொள்ளை நிறைய நடக்குது. பிள்ளைங்க கெட்டு போறதுக்கு காரணமும் இந்த செல்போனு தான். இப்போ ஆம்பளை பிள்ளை கையில செல்லு இருந்தால் பிரச்சனை கிடையாது. இப்போ ஆம்பளை கையில செல்லு இருந்துச்சுன்னா பேசுறதை பார்த்துருக்கீங்களா? குடும்பத்துக்குள்ள பேசும்போது சும்மா நாசுக்காக தான் பேசுவாங்க. என்னப்பா அடையாண்டா வீட்டில் பிரச்சனைடா, சரி வைடா போனேன், அவ்வளோதான் முடிச்சுடுவாங்க. இந்த ரெண்டு வார்த்தை தான் பேசுவாங்க. ஆனால் பொம்பளை பிள்ளை கையில செல்லு இருந்துச்சுன்னு வைங்களேன், அதோட குடும்பம் தரிசு. நல்லா கவனிச்சு பாருங்க. அப்பா அம்மாட்ட பேசும்போது செல்போன்ல காசு இருக்காது, அண்ணன் தம்பிகிட்ட பேசும்போது செல்போன்ல டவரே இருக்காது. ஆனா அவங்க லவர்கிட்ட பேசும்போது எப்படி தான் காசு இருக்குமோ, எப்படி தான் டவர் இருக்குமோ, கொல்லப்புறத்தில் உட்காந்துக்கிட்டு பேசுறாரு. என்னடா சி போடா, நீ தான் வர சொன்ன, சி சி இப்படி பேசாத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, ஏய் இந்தாடா எனக்கு ஒரு உம்மா குடுறா. உடனே அவர் அங்கிருந்து அந்த செல்லை நக்கி எடுத்து போடுறது. ஏய்யா அது டச்சு செல்லா இல்லை நக்கரை செல்லா? ஐயா செல்லு பேசத்தாயா கொடுத்துருக்காங்க, நக்கவா கொடுத்துருக்காங்க. இதனாலேயே குடும்பம் கெட்டு போகுது. அதே மாதிரி இப்போ இந்த கொரோனா காலத்தில் பிள்ளைகளுக்கு படிப்பு எப்படி சொல்லி கொடுத்தாங்க? செல்போனில் தான், ஆன்லைனில் தான் பாடம் நடத்தினாங்க. அதில் சில பெற்றோர்கள் பண்ண தப்பு என்ன தெரியுமா? பிள்ளைங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கணுங்கிறதுக்காக செல்போனை கையில் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதனால எவ்வளவு அபாயம் உருவாச்சு தெரியுமா? பிள்ளைங்க ஆன்லைனில் பாடம் பார்த்துக்கிட்டே இருக்குங்க. சில நேரத்தில் என்ன பண்ணிடுது, அதை விட்டு வெளியில் வந்துட்டு ஃபேஸ்புக்கு யூடியூப்னு பார்க்கறது. அந்த ஃபேஸ்புக்கில் திடீர்னு மொட்டை கொடி படம் வருது, யூடியூப்லேயும் மொட்டை கொடி படம் திடீர்னு வருது. இதனால அந்த பிள்ளைய பார்த்துச்சுன்னா பிள்ளைய கெட்டு போகாதா? பெற்றவங்க செல்போனை கையில கொடுத்து படிக்க சொன்னீங்கன்னா பக்கத்துலேயே உட்காந்து பாருங்க. பிள்ளைகளை பார்க்கறத விட உங்களுக்கு என்ன வேலை இருக்கு? என்ன வேலை தான் இருக்கு? பிள்ளைய கையில செல்லை கொடுத்துட்டோமா, பிள்ளைய படிக்கிறாங்களா, ஒழுங்கா படிக்காம இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பக்கத்துல உட்காந்து பார்க்கறதா நம்மளுடைய வேலை. செல்போனை கொடுத்துட்டு போயிடுறது. இதனால பிள்ளைகளுடைய வாழ்க்கை கெட்டு போகுது. 4 பிள்ளைங்க சேர்ந்து விளையாண்டு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. வீட்டுக்குள்ள மூலையில உட்காந்துட்டு இப்படியே தான் விளையாடுறாங்க. இதனால பிள்ளைகளுக்கு கண்ணில் கேன்சர் வந்துடும், குழந்தைகளுக்கு கண்ணில் கேன்சர் வந்துடும். செல்போன் அதிகமாக கொடுக்காதீங்க, பிள்ளைகளோட போய் விளையாட சொல்லுங்க. மனம் விட்டு பேசின காலம்லாம் போச்சுங்க. வீட்டுக்கு வீடு திண்ணைகள் இருக்கும். அந்த திண்ணையில வேலையெல்லாம் முடிச்சதுக்கு வந்ததுக்கு அப்புறம் பெரியவங்க உட்காந்து பேசுவாங்க. என்னடா எவ்வளோடா சம்பளம் கொடுத்தாங்க? அட ஏன்டா 150 ரூபா தானே கொடுத்தாங்க, 100 ரூபா வீட்டுக்கு கொடுத்துட்டு 50 ரூபா வீட்டு செலவுக்கு கொடுத்து 100 ரூபா கொடுத்துட்டு 50 ரூபா கை செலவுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு திண்ணையில உட்காந்து மனம் விட்டு பேசுற காலங்கள்லாம் போய் முகம் பார்த்து பேசுற காலம்லாம் இல்லை. முகம் பார்த்து யாராவது பேசுறோமா? எல்லாம் செல்போன்ல வீடியோ கால் தான் பேசுறது, இப்படிதான் பேசுறது, லூசு மாதிரி. இது என்ன வாழ்க்கையா? நம்ம வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு? ரொம்ப நாசமா போயிட்டு இருக்குங்க. முதல் செல்போன் பேசுவா பார்த்துருக்கீங்களா? இப்படி காதில் செல்போன் வச்சுக்கிட்டு பேசிட்டு வரும்போது நம்ம நினைப்போம், எப்பா செல்போன்ல யாரோ பேசுறாங்கப்பா, அதனால தான் அவரும் பேசுறாரு, நம்ம தெரிஞ்சுக்குவோம். செல்போன் கையில இப்படி வச்சு பேசினா தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஹெட்போனு, செல்போனு பையில இருக்கும், ஹெட்போனு காதில் இருக்கும். காதில் வச்சுக்கிட்டே பேசிட்டு போய்கிட்டே இருப்பாங்க நடந்து. நம்ம என்ன நினைப்போம், சரி ஒருவேளை பாட்டு கேட்பார் போல இருக்கு ஹெட்போன் போட்டு நினைப்போம். அதுக்கப்புறம் ஒன்று மாறிச்சு தெரியுமா, ப்ளூடூத்னு வந்துச்சு. சின்னதாக இருக்கு வண்டு மாதிரி, ஒத்த காதை தான் மாட்டிருப்பாங்க, தனியாக பேசிட்டு போவாங்க. என்னடா சாப்பிட்டேன்டா பேசிட்டு போவாங்க. நம்ம நினைப்போம் ஒருவேளை லூஸாக இருக்கும் போல இருக்குடா, தனியாக பேசிட்டு போறான் பாருன்னுவான். எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? செல்போனில் தனியாக பேசிட்டு போனாலும் கூட நம்மளை லூசுன்னு தான் சொல்றாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த செல்போனால எவ்வளவு சண்டைகள் வருது தெரியுமா? சண்டை நடக்குதுங்க. எனக்கு ராமதாஸ் மாமாவுக்கு வேற, நான் யாரையும் சொல்லலை, எங்களுக்குள்ள நடந்த ஒரு சின்ன சண்டை. இப்பதான் என் மாமா ஒரு வாரம் கழிச்சு பேச ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வீட்டு விசேஷம், அவர் செஞ்சது சரியா இல்ல நான் செஞ்சது சரியா நீங்களே சொல்லுங்க. அவர் வீட்டு விசேஷம். முதல்ல விசேஷத்துக்கு எப்படி கூப்பிடுவாங்க? வெத்தலை வாக்கு வச்சு அழைப்பாங்க. என்னங்கண்ணே, ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி பெரியவங்க வீட்டுக்கு போய் வெத்தலை வாக்கு வச்சு 1,000 ரூபாய் காணிக்கை கொடுத்து எங்க வீட்டு விசேஷம் குடும்பத்தோட நீங்க வரணும், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சது அப்ப. அதுக்கப்புறம் பத்திரிக்கை அடிச்சாங்க. எப்படி தெரியுமா? மஞ்சள் கலர் ரோஸ் கலர் பத்திரிக்கை. அந்த பத்திரிக்கை வச்சு கூப்பிடுவாங்க, எங்க வீட்டு விசேஷம், குடும்பத்தோட நீங்க வரணும். நேர்ல பார்த்து பத்திரிக்கை கொடுத்த காலங்கள் மலையேறி போய் ஒரு பத்திரிக்கை விலை 750 ரூபா. போஸ்டர் சைஸ்ல இருக்கும் பெருசா. அதுல ஊர்க்காரங்க சொந்தக்காரங்க எல்லா பேரையும் போட்டுறது. அந்த பத்திரிக்கை அவ்வளவு தூரம் காசு கொடுத்து அடிக்கிறாங்களே, நேர்ல வந்து கொடுக்கறது கிடையாது. அதை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிடுறது. இதைத்தான் எங்க மாமா செஞ்சார். ஏன்னா அவர் ஒரு பக்கம் நாடகத்துக்கு போக, நான் ஒரு பக்கம் நாடகத்துக்கு போக, நேர்ல சந்திச்சுக்க முடியல. அதனால மாப்பிள்ளைக்கு பத்திரிக்கை கொடுக்கணுமேங்கிறதுக்காக செல்ல போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பிட்டாரு. மாப்பிள்ளை வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காரு, மாப்பிள்ளை நேர்ல வந்து என்னால பத்திரிக்கை கொடுக்க முடியல, தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க குடும்பத்தோட விசேஷத்துக்கு வரணும்னா நான் பத்திரிக்கை வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன், நீங்க பார்த்துக்கிட்டு விசேஷத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி மாமா சொல்லிட்டாரு.
ம்
விசேஷ நாள் வந்துருச்சு. எனக்கு இந்த விவரம் தெரியல அன்னைக்கு விசேஷம்னு. அறந்தாங்கி பக்கம் நாடகத்தை முடிச்சுட்டு யதார்த்தமா வீட்டுக்குள்ள வந்து செல்போனை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவர் பத்திரிக்கையை பார்த்துக்கிட்டேன். ஆஹா, மாமா பத்திரிக்கை வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டாரு, விசேஷத்துக்கு போலன்னா தப்பால நினைச்சுடாரு, என்ன செய்யறது தெரியல, மணி 1 மணி ஆயிடுச்சே, இதுக்கு மேல விசேஷத்துக்கு போக முடியாதுன்ட்டு நான் ஒன்றும் தப்பா ஒன்றும் செய்யல.
ம்
ஒரு 2000 ரூபா தாளை எடுத்து அதை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல அதை அனுப்பிட்டேன். மாமா நேரில் வந்து என்னால் செய்முறை செய்ய முடியல, தப்பா நினைச்சுக்காதீங்க, வாட்ஸ்அப்பில் செய்முறை அனுப்பியிருக்கேன், இதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் மணமக்களை வாழ்த்திருங்க எனக்கு பதிலாக சொல்லிட்டேன். மறுநாள் செருப்பை கழட்டிட்டு வந்துட்டாரு. ஏண்டா வெண்ண வாட்ஸ்அப்பில் எதுக்குடா அனுப்புறேன்னு.
வேற ஒன்றும் இல்லை. இன்னும் அடுத்து நீ எப்போ அதே மாதிரி நான் செய்ய போறேன்.
அப்பனா பத்திரிக்கை அவர் வாட்ஸ்அப்ல அனுப்பும்போது நான் ஏத்துக்கிட்டேன் இல்லை, அதே மாதிரி செய்முறையை நான் வாட்ஸ்அப்ல அனுப்பும்போது ஏத்துக்கணுமா இல்லையா?
நல்லா இருக்குடா.
அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. இதனால தான் குடும்பத்துக்குள்ள சண்டைகள் வர்றது. அப்படிலாம் இல்லாம செல்போன் அளவோட உபயோகப்படுத்துங்க, அது உங்களுக்கு நல்லது, வெளியில இருக்கிறவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி அன்பு நண்பர்கள், இளைஞர்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள், வண்டி ஓட்டும் போது செல்போன் பேசாதீங்க. உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறேன். போனால் வராதது மானமும் உயிரும் தாங்க. உயிர் பெருசுனா திரும்பி வராது. கை கால் ஊனமா போச்சுன்னா நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஒரு நாதி கிடையாது. வண்டி ஓட்டும் போது செல்போன் பேசாதீங்க. ஒரு 5 நிமிஷம் வண்டியை ஓரமா நின்றுட்டு செல்போன் பேசுங்க. அதனால ஒன்றும் ஆக போறது கிடையாது. இல்லை குடியா முழுக போகுது, இல்லை கழுத்துக்கு கத்தி வர போதா? காதுல செல்போன் வச்சுக்கிட்டு சொல்றா, இந்தா கொடுக்குறேன்டா கொடுக்குறேன்டான்னு சொல்லி ஏத்தாப்புல லாரி வரும், அதுல மொத்தமா கொடுத்துட்டு போயிடுறது. கடைசியில குடும்ப அனாதையா கிடக்கும். இது தேவையா? அதனால தயவு செய்து வண்டி ஓட்டும் போது செல்போன் பேசாதீங்க. அதுல இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ கண்மணிகள், ஐயா நல்லா இருப்பீங்க பெத்தவங்க, உங்களை கை காலை தொட்டு கும்பிட்டுக்கிறேன். பஸ்ஸில் இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை யாராவது இருந்தீங்கன்னா இந்த படிக்கட்டில் தொங்கிட்டு போகிற வேலையில வச்சுக்காதீங்க, சரிங்களா? காசு கொடுத்து ஆட்டோவில் கூட போங்க, தயவு செய்து படிக்கட்டில் தொங்கிட்டு போகாதீங்க. எந்த நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், படிக்கட்டில் போகும்போது தொங்கிட்டு போகாதீங்க. செல்போன் பேசிக்கிட்டு வண்டி ஓட்டாதீங்க. அது உங்களுக்கும் நல்லதில்லை, உங்கள் உயிருக்கும் நல்லதில்லை. இந்த செல்போனால என்னென்ன கெடுதல், என்னென்ன விஷயம் நடக்குதுங்கிறதையும் சொல்லிட்டு, எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரும் வீட்டிலையும் செல்லு செல்லு, எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரும் வீட்டிலையும் செல்லு செல்லு. படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, ஆவா படம் பார்க்க தேவையா செல்லு, இதுவா நாகரீக சொல்லு சொல்லு. எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, பலர் குடிய கெடுக்கு இந்த செல்லு செல்லு. தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான், புளிங்க மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான். தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான், புளிங்க மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான். செல்லால வீதியில செத்து கிடக்குறான்,
செல்லாலே வீதியிலே செத்து கிடக்கிறான்.
செல்லால வீதியில செத்து கிடக்குறான். செத்தவன் செல்லுலதான் வீட்டுக்கு தான் தகவல் சொல்லுறான். எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, பலர் குடிய கெடுக்கு இந்த செல்லு செல்லு. பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான், சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறா. என்னடி அடியே அடி முத போன லூசு கழுதா, எப்ப பார்த்தாலும் நொய்யு நொய்யின்னு போன் பண்ணிக்கிட்டு வந்த நான் மூஞ்சி முகத்தை பேச முடியாது, அடி போனேன். இப்படி பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான், சின்ன வீடு போன் பண்ணா சொல்ற என் தங்க என் செல்லம்ல இந்த வந்துட்டடி என் மாமே. சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறான், வாங்குற சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டா,
வாங்குற சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டான்.
வாங்குற சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டா, வீட்டுல பொண்டாட்டி பிள்ளையத்தான் பட்டினி போட்டா. எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரும் வீட்டிலையும் cell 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 Oppo cell, sim Nokia sim, sim Jio sim.
பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ?